பிள்ளையார் பேச்சுலரு வாஸ்தவம் தான். அதுக்காக இவங்க விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறாங்க தெரியுமா? பேச்சுலர் பார்ட்டி ரேஞ்சுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக எல்லோரும் இந்த விநாயகர் சதுர்த்தி அந்த கரைக்க போவாங்கல்ல, பிள்ளையாரை கரைக்க போகிறப்ப பகலில் போய் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நாள் கழித்து ஊரில் இருந்தேன்னா நம்ம ஊராங்க எப்படி அதை கொண்டாடுறாங்க அப்படின்றத இப்போ தான் பார்த்தேன். நைட்டு ஒரு 11, 11:30 மணி இருக்கும். அடிச்சாங்களே பார்க்கணும். ஊருக்கு அந்த பக்கம் ஒரு 20 கிலோமீட்ரு, இந்த பக்கம் ஒரு 20 கிலோமீட்ரு. எப்படி தெரியுமா போனாங்க? இந்த மேக்ஸ் ஃபியூரி ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குன்னு தெரியுங்களா? அதில் அந்த வாருக்கு போவாங்க. வாருக்கு போகிறப்ப அந்த என்ன பண்ண ஸ்பீக்கர்லாம் கட்டி தொங்க விட்டு வயலின் ஒருத்தன் வாசிச்சுட்டு வருவான். மூஞ்சி பாதி மூஞ்சி இருக்காது அவனுக்கு. அந்த பாதி மூஞ்சி இல்லாதவன் மட்டும்தான் மிஸ்ஸிங்க. ஒரு குட்டி யானையை எடுத்துக்கிட்டாங்க. நல்லா இடம் 11:15 மணிக்கு குட்டி யானையை எடுத்துக்கிட்டு அதில் இந்த கல்யாணத்துக்கு சீர்வரிசை அடுக்கி கொண்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்பீக்கரை மட்டும் ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அடிச்சு நாத்தினாங்க. அந்த பக்கமும் போகுது, இந்த பக்கமும் வருது. தூக்கி அடித்தானே. அவங்க அடித்த அடியில் என்ன ஆச்சுன்னா, ஏரியாவில் ஒரு கொசு இல்லை. அது வரைக்கும் ஆள் உள்ளுக்குள்ளே சட்டை பேண்ட்டு ட்ரௌசரு உள்ளுக்குள்ளே எல்லாம் போயிட்டு இருந்த கொசுவெல்லாம் எங்கே ஓடி போச்சுன்னு தெரில. இது பரவாயில்ல, இவங்க அடித்த அடியில் வவ்வாலுக்கெல்லாம் நம்ம எக்கோ எங்கே அடிக்குதுன்றது தெரியாமல் போயிடுச்சு. அலைஞ்சு மூஞ்சிலெல்லாம் வந்து மோதி நைட்டு 11:30 மணி ஒட்டுமொத்த ஊரையும் எழுப்பி விட்டாங்க. அதில் அவங்க அந்த விநாயகர் சதுர்த்திக்கு போட்ட பாட்டை பார்க்கணும். ஊர்வலமாக போகிறப்ப சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்குன்னு சொல்லி பூரா ரீமிக்ஸை போட்டு அடித்தாங்க. இடையில மோனிகாவை உள்ளே சொருகுனாங்க. ஊர்வலத்தில் சார் மோனிகாவை சொருகுனாங்க. அல்டிமேட்டாக ஒரு பாட்டை போட்டு முடிகிற வரைக்கும் முழுசாக 5 நிமிஷம் நாளான தாமரை. நைட்டு எத்தனை மணிக்கு? 11:30 மணிக்கு. ஒரு 50 மீட்ரு நம்ம தெருவை கிராஸ் பண்ணி இங்கிட்டேருந்து கிராஸ் பண்ணி அங்கிட்டு போகணும். 50 மீட்ரு தான் இருக்கா. முக்கால் மணி நேரம் அடித்தாங்க. அவங்க எய்ம் என்னென்னா, ஊருக்குள்ளே ஒரு பய தூங்கிடக்கூடாது, தூங்கவே கூடாது. அவன் எந்திரிச்சு முழுசாக விநாயகர் சதுர்த்திக்கு சார், அதாவது இந்த சாமி சடங்கு சம்பிரதாயம் இதையெல்லாம் எதுக்கு வச்சாங்கன்னா ஒழுக்கமாக இருக்கணும். அதாவது எவனுக்கும் உபத்திரவம் இல்லாமல் அவன் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இதையெல்லாம் கொண்டு வந்தாங்க. நம்ம ஊரில் இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் இவ்வளவு டீப்பாக உள்ளே போயிருக்குன்றது நமக்கு தெரியாமல் போச்சு. பண்ணவங்க அத்தனை பேரும் சின்ன பயலுக, சின்ன பயலுக சார். அதாவது இந்த ரெக்கா டான்ஸ் எல்லாம் கோயிலுக்கு திருவிழாவுக்கு அப்போ போட்டு ஆடுவாங்க. ரெக்கா டான்ஸ் தான் அது, ஆடலும் பாடலும் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு டைமுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது வந்து ரெக்கார்ட் டான்ஸ் தான். அதுலையாவது பொம்பளைங்க ஆடுவாங்க. அதைத்தான் உட்காந்து பூரா பயல்களும் பார்த்துட்டு திரிவாங்க. இங்கே என்ன பண்ணிட்டாங்க, லிட்ரலாக அரை நிர்வாண ஆட்டம் பயலுக பூரா பயலு. சார், இது பெருமைக்கோ இல்லை அவங்கள குறை சொல்லி என்ஜாய்மெண்ட்டு இருக்க வேண்டியது தான். எந்த ஊர்வலமாக நடந்து அதுவாது ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில், இந்த ஆடலும் பாடலும்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் போகும். இங்கே உள்ள நம்ம பயலுக ஊர் பூரா ரவுண்டை சுற்றிக்கிட்டு ஒரு இடத்த விடாமல் அட்டி அட்டின்னு அடிச்சு அத்தனை பேர். இதில் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு பிள்ளையார் ஒரு லோடு அமுதாஞ்சனை வாங்கி தடவிக்கிட்டு ஒரு வாரமாக உட்காந்துருப்பார். தலைவலி தீராது. நமக்கே கிராஸ் பண்ணி போனால் நமக்கே எப்படி இருக்குன்னா அவங்க கூடவே போன பிள்ளையாருக்கு எப்படி இருக்கும்? இல்லை நம்ம ஊரில் மட்டும்தான் இப்படி நடக்குதா? இல்லை ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அலப்பறை பார்த்துருக்கோம். மத்தியான நேரத்தில் கரைக்க போகிற நேரத்தில் கடலில் கொண்டு போய் கரைப்பாங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அதெல்லாம் வந்து வேனில் சர்ருன்னு போயிடணும் வைங்களேன். ஆனால் இவங்க நிப்பாட்டி இந்த ரோட் ரோலரை கொண்டு போகிற மாதிரி அழகாக கொண்டு போனாங்க. அதுலேயும் பரவாயில்ல, மற்ற ஊர்லையாவது இந்த இதெல்லாம் இருக்கும், கடல் கிடல் ஆறு ஈறு ஏதோ ஒன்று ரன்னிங் ஓடிட்டுருக்கும். நம்ம ஊரில் குழந்த ஒரு பிள்ளையாரை கரைச்சாலே போதும், உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்காது. ஆனால் ஒரு 7-8 பிள்ளையாரை வச்சுருக்காங்க. எப்படி கரைச்சாங்க என்ன ஏது? இதை பிள்ளையாருக்காக பண்ணுறாங்களா இல்லை இந்த பிள்ளைங்களுக்காக பண்ணுறாங்களான்றது தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ நைட்டு 11 நம்ம ஊரில் ரொம்ப அமைதியாக இருக்குது சார் உண்மையில். அவங்கள ஏன்னா இது வருஷம் வருஷம் இப்படி தான் நடக்குதான்றது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு வருது.